வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம், ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 5 லட்சங்க தென்னந்தோப்போட இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா முழு தகவல் தெரியும். இங்கே போரு, ஃப்ரீ சர்வீஸு, கரண்ட்டு இது மாதிரி எல்லா சகல வசதியோடு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் 5 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தென்னை மரங்கள் எல்லாம் வளர்ந்த தென்னை மரங்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வருமானம் வர வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு கரண்ட் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் வாங்கி மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றினா முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 5 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குதுன்னு பாருங்கள். 7 போர் இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 65 ஏக்கர் இருக்குது. ஒரு 65 ஏக்கருக்கும் சேர்த்து 7 போர் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர் 2 டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுங்க. இந்த 7 போரில் 5 போர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டணத்தோடவும் உங்களுக்கு 2 போர் ஃப்ரீ சர்வீஸோடவும் அமைஞ்சிருக்குங்க. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ரூம் உள்ளே இருக்குது. அது போக 3 செக்யூரிட்டி ரூம் உள்ளே இருக்குதுங்க. அது போக உங்களுக்கு 5 ஆடு செட் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 ஆடு வளர்க்கலாம். ஒரு செட்டுக்கு 100 ஆடு கிட்டே வளர்க்கலாங்க. மொத்தமாக 500 ஆடு வளர்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மாடு செட்டு இதுக்குள்ளே இருக்குதுங்க. ஒரு 5 மாடு வளர்க்குற அளவுக்கு மாடு செட்டு இதுக்குள்ளே இருக்குது. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தென்னை மரங்கள் 300 வளர்ந்த தென்னை மரங்களும் 1200 சின்ன தென்னை மரங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. வளர்ந்தது எல்லாமே உங்களுக்கு வருமானம் வர வகையில் இருக்குது. நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது போக பார்த்திங்கன்னா 1200 நெல்லி மரங்கள் இருக்குது. 3000 மாதுளை மரம் இருக்குது. 50 மாமரம் உள்ள இருக்குது. 50 சப்போட்டா மரமும் இதுக்குள்ளே இருக்குதுங்க. இது போக உங்களுக்கு ஒரு மொத்தமாக 65 ஏக்கரும் சேர்த்து ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 5 லட்சத்துக்கு தராங்க. உங்களுக்கு உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாக இருக்குது. வருமானம் வர வகையிலே அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே இந்த ஏரியாவில் விவசாயம் தாங்க நடந்துருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் நான் சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் சொன்னது எல்லாமே டைப் பண்ணியும் ஒரு பேராகிராஃபாக இருக்குது. அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பரும் இருக்கும், போய் பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு வருமானம் வர வகையில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் ரூமு, செக்யூரிட்டி ரூமு, தென்னை மரங்கள், கொய்யா மரம், நெல்லி மரம், மாமரம், சப்போட்டா இது மாதிரி ஏகப்பட்ட மரங்களோடு இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த